Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட்டாக வெளியே இருக்க முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பற்றி முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ள நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இடம்பெற்றுள்ள முக்கிய அம்சங்களை இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். இந்த அரசு இருபத்தி ஐந்து கோடி மக்களை பல்முனை ஏழ்மை நிலையிலிருந்து வெளியேற்றி இருப்பதாக கூறினார் nirmala sitaraman. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நேரடி வரி வசூல் மூன்று மடங்காக உயர்ந்திருப்பதாக கூறிய அவர் இந்த பட்ஜெட்டில் வரி வசூல் சார்ந்து எந்த மாற்றமும் செய்யப்படாது என்றும் தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதி பற்றாக்குறை மொத்தம் உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்து புள்ளி ஒரு சதவீதமாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஐந்து ஆண்டுகளில் கிராமப்புறங்களில் ரெண்டு கோடி வீடுகள் கட்டித்தரப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் வீட்டின் மொட்டை மாடியில் சோலார் அமைத்தால் முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் கூடுதலாக மருத்துவக் கல்லூரிகள் அமைப்பது தொடர்பாக குழு ஒன்று அமைக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் கர்ப்பப்பை புற்றுநோயை தடுக்க தடுப்பூசி திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடுகளை சரி செய்ய புதிய செயலியை அறிமுகம் செய்யப்படும். ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்க திட்டங்களை ஊக்குவிக்க ரூ ஒரு லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு. அங்கன்வாடி மற்றும் ஆஷா மருத்துவ பணியாளர்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்றும் nirmala sitaraman தெரிவித்துள்ளார். மேலும் பால் உற்பத்தியை அதிகரித்து பால் உற்பத்தியில் இந்தியா முதலிடம் பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பால் பண்ணை உரிமையாளர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் புதிய திட்டங்களை செயல்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நாடு முழுவதும் மின்சார வாகனங்களுக்கான பேட்டரி சார்ஜ் மையங்கள் அமைக்கப்படும் மற்றும் அதிகரிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொழில்நுட்பம் சார்ந்த ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்க திட்டங்களை ஊக்குவிக்க ஒரு லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். நாற்பதாயிரம் சாதாரண ரயில் பெட்டிகள் வந்தே பாரத் ரயில் பெட்டிகளாக தரம் உயர்த்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். தொழில் தொடங்க வட்டியில்லா கடன் வழங்குவதற்காக ஒரு லட்சம் கோடியில் புதிய நிதியம் அமைக்கப்படும். நடுத்தர வர்க்கத்தினருக்கான வீட்டு வசதி திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். மூணு சரக்கு பொருளாதார ரயில்வே வழித்தடம் புதிதாக அமைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மூணு கோடி பெண்களை லட்சாதிபதிகளாக இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அதன்படி வரும் ஆண்டுகளில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மூலம் மூணு கோடி பெண்கள் லட்சாதிபதிகளாக ஆக்கப்படுவார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மாநிலங்களுக்கு ஐம்பது ஆண்டு கால வட்டியில்லா கடன் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. புத்தொழில் நிறுவனங்களுக்கு வரி ஊக்கத்தொகை கொடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தீவு பகுதிகளில் துறைமுகங்கள் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் எண்ணெய் வித்துக்களாக சுயசார் இயக்கம் அமலாக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இடைக்கால பட்ஜெட்டில் nirmala sitaraman அவர்கள் நேற்று தாக்கல் செஞ்சாங்க பிப்ரவரி ஒன்றாம் தேதி. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதில் இடம்பெற்றிருக்கிற முக்கிய அம்சமெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்போம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.